Hi friends, நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா கல்லாமை திருக்குறள் வந்து திருக்குறளும் பொருளும் பார்க்கலாம். அரங்கின்றி வட்டாடி அற்றே நிரம்பிய நூலின்றி கோட்டிக் கொளல். அரங்கின்றி வட்டாடி அற்றே நிரம்பிய நூலின்றி கோட்டிக் கொளல். நிறைந்த அறிவாற்றல் இல்லாதவன் அவையில் பேசுவது ஆடுவதற்கான கட்டம் போட்டு கொள்ளாமலேயே சொக்காட்டம் விளையாடுவதை போன்றதாகும் அப்படின்றாங்க. அரங்காடி வட்டாடி அற்றே நிரம்பிய நூலின்றி கோட்டி கொளல்னா, ஒரு அறிவே இல்லாதவன் ஒரு அவையில போய் பேசுறது எப்படி, எதுக்கு ஒப்பானதுன்னு திருவள்ளுவர் சொல்றாருன்னா, ஒரு 4 கட்டம் போட்டு அந்த காட்டத்துல ஆடங்கள் விளையாடுவாங்க இல்லையா, கட்டம் கீழே கோடு கிழிச்சு சாப்பீஸ்ல கோடு கிழிச்சு கல் வச்சு விளையாடுவாங்க. அந்த ஆட்டம், அதாவது அந்த கட்டமே இல்லாம கல் வச்சு விளையாடுறதுக்கு சமமானது. அதுதான் சொக்காட்டம் ஆடுவதற்கு சமமானது அப்படின்னு சொல்றாங்க. கல்லாதான் சொற்காமுறுதல் முளையிரண்டும் இல்லாதால் பெண் காமுற்றற்று. கல்லாதான் சொற்காமுறுதல் முளையிரண்டும் இல்லாதால் பெண் காமுற்றற்று. கல்லாதவனின் சொல்லை கேட்க விரும்புவது எப்படி, எதற்கு ஒப்பானது அப்படின்னா, மார்பகம் இல்லாத பெண் மீது மையம் கொள்ளுவதற்கு ஒப்பானது அப்படின்னு. கல்லாதவரும் நனிநல்லர் கற்றார் முன் சொல்லாதிருக்க பெறின். கல்லாதவரும் நனிநல்லர் கற்றார் முன் சொல்லாதிருக்க பெறின் அப்படின்னா, கற்றவர்களின் முன்னிலையில் எதுவும் பேசாமல் இருக்க கற்றிருந்தால் கல்வி கற்காதவர் கூட நல்லவர்களாகவே என்ன செய்வாங்க, கருதப்படுறாங்க. இது என்ன சொல்றாருன்னா, கல்லாதவரும் கல்வி கற்காதவர், நனி நல்லர், நனினா மிகன்னு அர்த்தம், மிக நல்லவர் அப்படின்றாங்க. ஏன் அப்படின்னா, கற்றவர் முன் கற்றவங்க நிறைய பேர் இருக்கும்போது சொல்லாதிருக்க பெறின், எதுவுமே சொல்லாம வாயை மூடிட்டு இருந்துறதா அந்த கல்வி கற்காதவர் கூட மிக நல்லவர், நனி நல்லவர் அப்படின்னு சொல்றாங்க. சரியா? கல்லாதவரும் நனி நல்லவர் எப்போ அப்படின்னா, கற்றவர் முன் சொல்லாதிருக்க பெறின், எதுவுமே சொல்லாம வாயை மூடிட்டு இருக்கிறதா கல்லாதவருக்கு கூட நல்லவர் அப்படின்னு சொல்றாரு. கல்லாதான் ஒட்பம் கலிய நன்றாயினும் கொள்ளார் அறிவுடையார் அப்படின்றாரு. கல்லாதான் ஒட்பம் கலிய நன்றாயினும் கொள்ளாதார் அறிவுடையார். கல்வி கற்காதவனுக்கு இயற்கையாகவே அறிவு இருந்தாலும் கூட அவனை கல்வியின் சிறந்தோன் எப்படி சொல்லுவாங்க, அறிவு இல்லாதவர் தான் சொல்லுவாங்க. அறிவுடையோர் என்று என்ன பண்ண மாட்டாங்க, மதிக்க மாட்டாங்க, ஒப்புக்கொள்ள மாட்டாங்க, அவருக்கு அறிவு இருக்குன்னு. கல்வி கற்காதவனாலே அறிவில்லாதவர்கள் தான் என்ன சொல்லுவாங்க, கல்வி கற்றவர்கள் சொல்றாங்க அப்படின்னு சொல்றாங்க. கல்லாதான் ஒட்பம் கலிய நன்றாயினும் கொள்ளாதான் அறிவுடையார், கொள்ளார் அறிவுடையார், கொள்ளார் அறிவுடையார் அப்படின்னு சொல்றாங்க. கல்வி கற்காதவனுக்கு இயற்கையிலே அறிவு இருந்தாலும் கூட அவனை கல்வியில் சிறந்தோன் என்றும் கல்வியில் சிறந்தோன் என்றும் அறிவுடையர்கள் வந்து என்ன பண்ண மாட்டாங்க, ஒப்புக்கொள்ள மாட்டாங்க. அதான் கொள்ளார் அறிவுடையார் அப்படின்னு சொல்றாங்க. கல்லாதான் உட்பம் கலிய நன்றாயினும், கலிய நன்றாயினும் கொள்ளார் அறிவுடையார், சொல்ல மாட்டாங்க, ஒப்புக்கொள்ள மாட்டாங்க. கல்லா ஒருவன் தகைமை தலை பெய்து சொல்லாட சோர்வுபடும். கல்லா ஒருவன் தகைமை தலை பெய்து, தலை பெய்து சொல்லாட சோர்வுபடும். கல்வி அறிவு இல்லாதவர்கள் தங்களை பெரிய மேதைகள் போல காட்டிக்கொள்ளும் போலி வேடம் கற்று தேர்ந்த அறிஞர்களுடன் அவர்கள் உரையாடும் போது என்ன பண்ணும், கலைந்து போகிவிடும் அப்படின்றாரு. என்ன சொல்றாருன்னா, ஒருத்தவன் நான் ரொம்ப படிக்காதவன், கல்வி அறிவே இல்லாதவன், நான் தான் பெரிய மேதைன்னு சொல்லி ஊருக்குள்ள நடிச்சிட்டு இருந்திருக்கான். அவன் வந்து ஒரு கல்வி அறிவு மிக்க ஒரு அறிஞர்கள் கூட்டத்துல உரையாடும் போது என்ன பண்ண முடியாது, எந்த கொஸ்டினுக்கும் அவனுக்கு ஆன்சர் தெரியாது. ஸோ அவனோட போலி வேடம் என்ன பண்ணிரும்னா போய்விடும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த போலி வேடம் என்ன செஞ்சு கலைஞ்சு போயிடும் அப்படின்றாங்க. அதான் கல்லா ஒருவன் தகைமை தலை பெய்து, தகைமைனா நான் தான் பெருசுண்டு நான் தான் மேதைன்னு சொல்லிட்டு தலை பெய்து இருக்கும்போது சொல்லாட சோர்வுபடும். சொல்லாட சோர்வுபடும்னா ஒரு கற்றவர் மீது அவன் சொல்லாடனா உரையாடும் போது என்ன பண்ணும், அது கலைந்து போகும், அதான் சோர்வுபடும் அப்படின்றாங்க. உளரென்னும் மாத்திரையார், உளரென்னும் மாத்திரையர் அல்லார் பயவா களரணையர் கல்லாதவர். உளரென்னும் மாத்திரையர் அல்லார், உளரென்னும் மாத்திரையர் அல்லார் பயவா களரணையர் கல்லாதவர். கல்லாதவர்களை களர் நிலத்துக்கு ஒப்பிடுவதே பொருத்தமானது. எதுக்கு அப்படின்னா காரணம், அவர்கள் வெறும் நடப்பினத்திற்காகவே கருதப்படுவர், நடப்பினத்திற்காகவே கருதப்படுவர்னு சொல்றாங்க. என்னன்னா கல்லாதவர்கள் வந்து களர் நிலத்திற்கு ஒப்பானவர்கள்ன்றாங்க. ஏன் அப்படின்னா அதுக்கு காரணம் என்னன்னா, ஏன்னா அவங்க வெறும் நடப்பினம் தான். அவங்களுக்கு உடம்புல என்னது, கல்வி கற்காதவன் உடம்புல வெறும் உயிர் இல்லை, வெறும் நடபினம் தான் அவங்க, அதான் நடபினமாக கருதப்படுவர்னு சொல்றாரு. உளரென்னும் மாத்திரையர் அல்லார், உளரென்னும் மாத்திரைனா உயிரில்லாத உடம்பு இருக்கிறவங்க உயிர் அல்லார் பயவ களரணையர் கல்லாதவர், அவங்க வந்து களர் நிலத்திற்கு ஒப்பானவர்கள் அந்த கல்லாதவர்கள் அப்படின்னு சொல்றாரு. உரலென்னும் மாத்திரையர் அல்லார் பயவா களரணையும் கல்லாதவர். ஏழாவது திருக்குறள், நுண்மான் நுழைப்புலன் இல்லான், நுண்மான் நுழைப்புலன் இல்லான் எலிநலன் மண்மான் புனைப்பாவையற்று, மண்மான் புனைப்பாவை அற்று. நுண்மான் நுழைப்புலன் அல்லான் எலிநலன் பன்மான் புனைப்பாவையற்று. அழகான தோற்றம் மட்டுமே இருந்து, ஒரு அழகான தோற்றம் மட்டுமே இருந்து ஆழ்ந்து தெளிந்த அறிவில்லாமல் இருப்பவர்கள் கண்ணை கவரும் மண் பொம்மையை போன்றவர்களவே மதிக்கப்படுவர் அப்படின்றாங்க. ஒரு அழகான தோற்றத்துல ஒருத்தவன் இருக்கானா, அவனோட அறிவு இல்லாம இருந்துச்சுன்னா அவ எதுக்கு சமமானதுன்னு சொல்றாங்க? ஒரு கண்ணை கவரும் மண் பொம்மைக்கு மட்டுமாகவே அவர் என்னது சமமானது. அந்த பொம்மையை பார்த்துட்டே தான் இருக்க முடியுமில்ல, அதனால எந்த பயனும் கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. நுண்மான் நுணைப்புலன் இல்லான், நுண்மான் நுணைப்புலன் இல்லான் எழில்நலன் மண்மான் புனைப்பாவையற்று. அழகான தோற்றம் மட்டுமே இருந்து ஆழ்ந்து தெளிந்து அறிவில்லாமல் இருப்பவர்கள் கண்ணை கவரும் மண் பொம்மையை போன்றவர்களாகவே மதிக்கப்படுவர் அப்படின்றாங்க. நல்லார்கண் பட்ட வறுமையின் இன்னாதே கல்லார்கண் பட்டதிரு. நல்லார்கண் பட்ட வறுமையின் இன்னாதே கல்லார்கண் பட்டதிரு. முட்டாள்களுடன் குவிந்துள்ள செல்வம் நல்லவர்களை வாட்டும் வறுமையை விட அதிகம் துன்பம் தரும் அப்படின்றாங்க. நல்லார் கண்பட்ட வறுமையில் நல்லவங்க வந்து பட்ட வறுமையிலேயே இன்னாதே, அதை விட பெரிய வறுமை எதுன்னா கல்லார் கண் பட்டதிரு. அதாவது கல்வி கற்காதவன், கல்லார்னா கல்வி கற்காதவன், கல்வி கற்காதவன் பட்ட வறுமையை விட இவங்க வறுமை வந்து கல்வி கற்காதவங்க விட வறுமையை விட சிறுசுதான் சொல்றாரு. கல்லார்கண், அதாவது கல்லார்கண் பட்டதிரு. முட்டாள்களில் குவிந்துள்ள செல்வம், ஒரு முட்டாள்கிட்ட குவிந்துள்ள இருக்க செல்வம் நல்லவர்களை வாட்டும் வறுமையை விட எப்படி இருக்கும், அதிக துன்பத்தை தருவது அப்படின்னு சொல்றாங்க. நல்லார்கண் பட்ட வறுமையின் இன்னாதே கல்லார்கண் பட்டதிரு அப்படின்றார். மேற்பிறர் ஆயினும் கல்லாதால் கீழ் பிறந்தும், மேல் பிறந்தாயினும் கல்லாதால் கீழ் பிறந்தும் கற்றார் அனைத்திலர் பாடு. கற்றவர் என்ற பெருமை உயர்ந்தவர் தாழ்ந்தவர் என்ற வேறுபாட்டை போக்கிவிடும் அப்படின்றாங்க. கற்றவர் என்ற பெருமை, ஒரு தாழ்வான இது சமுதாயத்திலிருந்து ஒருத்தவன் படிச்சானா அவர் எங்க போனாலும் என்ன பண்ணுவான், மதிக்கப்படுவான். அதான் உயர்ந்தவர் தாழ்ந்தவர் என்ற வேறுபாடு போக்கிவிடும். எப்படி எப்ப போக்கும் அப்படின்னா, நீ ஒரு கல்வி கற்றால் மட்டுமே தான் அந்த உயர்ந்தவர் தாழ்ந்தவர் என்ற போக்கிவிடும். இப்போ ஒரு உயர்ந்தவன் வந்து படிக்காதவன் இருந்தா அவனை யாரும் மதிப்பாங்களா? மதிக்க மாட்டாங்க. அதான் உயர்ந்தவர் தாழ்ந்தவர்ன்ற மாதிரி வேறுபாடு போக்கணும்னா ஃபர்ஸ்ட் நீ என்ன பண்ணு, கல்வி கற்கு அப்படின்னு சொல்றாரு திருவள்ளுவர். அதான் மேற்பிறந்தாயிரும் கல்லாதார் கீழ்பிறந்தும் கற்றார் அனைத்திலர்பாடு அப்படின்றார். அடுத்து விலங்கோடு மக்கள் அனையர் இலங்கு நூல் கற்றாரோடு ஏனையவர். விலங்கோடு மக்கள் அனையர் விலங்கோடு மக்கள் அனையர் இலங்கு நூல் கற்றாரோடு ஏனையவர். மனிதருக்கும் விலங்குகளுக்கும் இடையே என்ன வேற்றுமையோ அதே அளவு வேற்றுமை அறிவு நூல்களை படிப்பவர்களுக்கும் அந்த நூல்களை படிக்காதவர்களுக்கும் இடையே உண்டு அப்படின்றாரு. புரியுதா? விலங்கையும் மனிதர்களுக்கும் உள்ள வேறுபாடு தான் கல்வி கற்றவருக்கும் கல்வி கற்காதவர்களுக்கும் உள்ள வேறுபாடு அப்படின்றாரு. அப்ப நீ படிச்சா மனிதன், படிக்கலாட்டி விலங்குன்னு சொல்லாம சொல்றாரு திருவள்ளுவர். விலங்கோடு மக்கள் அனையர் இலங்கு நூல் கற்றாரோடு ஏனையவர். விலங்கோடு மக்கள் அனையர் இலங்கு நூல் கற்றாரோடு ஏனையவர். இப்போ கல்லாமைக்குரிய 10 திருக்குறள் கொடுத்தாச்சு. ஆல்ரெடி வந்து நான் திருக்குறள் டாபிக் தனியாக கொடுத்துருக்கேன். கீழே பிளேலிஸ்ட்டு திருக்குறள் இருக்கும், அதை போய் பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. இப்போ திருக்குறள் மட்டும் வரிசையாக பத்தையும் பார்த்துடலாம். சிலபஸ் படி தான் போயிட்டுருக்கு. ஸோ நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அரங்கின்றி வச்சாடி அற்றே நிரம்பிய நூலின்றி கோட்டிக் கொளல். கல்லாதான் சொற்காமுறுதல் முலையிரண்டும் இல்லாதான் பெண் காமுற்றற்று. கல்லாதவரும் நனி நல்லர் கற்றார் முன் சொல்லாதிருக்கப் பெறின். கல்லாதான் ஒட்பம் கழிய நன்றாயினும் கொள்ளார் அறிவுடையார். கொள்ளார் அறிவுடையார். கல்லா ஒருவன் தகைமை தலைப்பெய்து சொல்லாடச் சோர்வுபடும். உளரென்னும் மாத்திரையர் அல்லார் பயவாக் களரனையும் கல்லாதவர். நுண்மான் நுழைப்புலன் இல்லான் எழில்நலன் மண்மான் புனை பாவையற்று. நல்லார் கண்பட்ட வறுமையின் இன்னாதே கல்லார் கண்பட்ட திரு. மேற்பிறந்த ராயினும் கல்லாதார் கீழ்ப்பிறந்தும் கற்றார் அனைத்திலர்பாடு. விலங்கோடு மக்கள் அனையர் இலங்குநூல் கற்றாரோடு ஏனையவர். Thank you friends. இதே மாதிரி வீடியோ வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.